கௌரி தான் உனக்கு நல்ல மேட்சா இருந்தா. நீயும் கௌரிக்கு மேட்சா இருந்தன. ஏன் நீ கௌரிக்கு ப்ரொபோஸ் பண்ணாம மீனா அண்ணிய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு எனக்கு தெரியல. கௌரியோட அழகு, அவ படிப்பெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன்னு நீ நினைக்கிறியா? உன்னை பார்த்தாலே நல்லா தெரியுது.
நீயாவே இமேஜின் பண்ணாத. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவ்வளோதான்.
அப்புறம் ஏன் ரெண்டு பேரும் பேசவே இல்ல?
ஆமால,
எல்லார்கிட்டயும் பேசுனா நீயும் அவகிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல, அவளும் உனக்கு ஒரு ஹாய் கூட சொல்லல. ஒன்னும் இல்லைன்னா சாதாரணமா ரெண்டு பேரும் பேசியிருக்க வேண்டியதானே? இதுல இருந்தே தெரியலையா உனக்கு அவளை பிடிக்கும், மிஸ் பண்ற.
பேசலன்னா மிஸ் பண்ணணும்னு இல்லை, தோணாம கூட இருக்கலாம். உன் வயசுக்கு ரொம்ப யோசிக்கிற.
அண்ணே, நான் ஒன்னும் மைனர் இல்ல, நான் டிகிரி படிக்கிறேன். அதோட எனக்கு கொஞ்சம் மூளையும் இருக்கு. எங்க என்னை பார்த்து சொல்லு, கௌரி உனக்கு பிடிக்காதுன்னு. ஏதோ ஒரு காரணம், கல்யாணம் லவ்னு அவளை யோசிக்காமே விட்டேன்னு வெய்யு. ஆனா உன் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல இருக்க கபோர்ட்ல கௌரி நம்ம வீட்ல விட்டுட்டு போன அவ பேர் போட்ட கர்ச்சிஃபை இன்னும் ஏன் வச்சிருக்க?
கர்ச்சிப் இன்னும் வச்சிருக்காரா? அவ்வளோ லவ்வா?
அப்புறம் உன் பர்த்டேக்கு அவ கொடுத்த கிரீட்டிங் கார்டு ஏன் இன்னும் அங்கேயே இருக்கு? அதுவும் ஹார்ட் போட்டு.
யார் சொன்னா? அப்படிலாம் இல்லை. அவ விட்டுட்டு போயிட்டா அதை நான் எடுத்து வச்சேன். அதை நான் திரும்ப கொடுக்க மறந்துட்டேன். சும்மா எதையாவது பேசி இதுக்கு மேல யாரையும் இங்க கன்ஃபியூஸ் பண்ணாத. எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நான் வேற ஸ்பேஸ்ல இருக்கேன். கௌரி என்னோட பாஸ்ட், ஐ மீன் ஒரு ஃப்ரெண்டா, தெரிஞ்சவளா, அவ்வளோதான். இதுதான் எங்க ரிலேஷன்ஷிப்பும் கூட. நீ படிக்கிற வேலையை தவிர மற்ற வேலை நல்லா பார்க்கறன்னு இப்பதான் தெரியுது. இதுக்கு மேல கௌரியை பத்தி பேசாத, புரியுதா?
சாரிண்ண, இனிமே பேச மாட்டேன்.
ம், ஒழுங்கா போய் படிப்போ.
லவ் பண்றத மறைச்சு என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டியாளா அத்தா?